வீரமாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம வீராவை தான் காமிக்கிறாங்க. அவங்க சூப்பராக வாதாடி முடிச்சதும் இந்த கேஸை வந்து மதியம் வரைக்கும் நான் ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு நீதிபதி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாரும் வெளியில் வந்துடுறாங்க. இந்த பக்கம் ராமச்சந்திரன்லேருந்து ஒட்டுமொத்த குடும்பமும் நம்ம வீரா வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. வீரா நீ சூப்பராக வாதாடுறமா, எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, நீ மாறனை வெளியில கொண்டு வந்துருவேன்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுமா, இனி யாரும் பயப்பட தேவை வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னதும், ஆமா வீரா நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நீ சூப்பராக வாதாடிட்ட அப்படின்னு கார்த்தி வள்ளி எல்லாருமே அந்த இடத்துல வீராவை பாராட்டிட்டு இருக்காங்க. இதை பார்த்து கண்மணி வந்து அந்த இடத்துல செம டென்ஷன் ஆகிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்க போகுதோ எது நடக்க போகுதோ அப்படின்னு ராகவன் ஒரு பக்கம் அந்த இடத்துல பயந்துட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா அன்பழகன் கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, எக்காரணத்தை கொண்டு வீரா ஜெயிக்க கூடாது, மாறன் நிரந்தரமா உள்ள போகணும், நீங்க தான் எப்படியாச்சும் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு போது, அடப்போங்க, உங்க தங்கச்சியே நமக்கு எதிர்ப்பா இருந்துட்டு இருக்கா, அவ பண்ற வேலைக்கெல்லாம் நான் எப்படி என்னங்க பண்ண முடியும், இப்படியே சும்மா இருந்து வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான். இதுல என்ன ஒரு விஷயம்னா, உங்களை நம்பி நான் களமிறங்கின பாருங்க, கடைசியில நானும் உங்க கூட சேர்ந்து அசிக்கப்பட வேண்டியதா போயிடுச்சு அப்படின்னுட்டு அன்பழக செம டென்ஷன்ல அங்கிருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மறுபடியும் வந்து கேஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம நீதிபதி வந்து சரிமா வீரா, இந்த வழக்கு சம்மந்தமாக இதுவும் வேற எது பேச வேண்டியிருக்கா அப்படின்னு போதும், ஆமாங்க ஐயா ராகவனுங்கிறவங்களை விசாரிக்கணும் அப்படின்னதும் ராகவனுக்கு தூக்கி வாரி போட்டுறது, ஸோ வேர்த்து கொட்டுது. அப்போ அந்த இடத்துல நீதிபதி எங்க அந்த ஃபைலை கொடுங்க அப்படின்னுட்டு ராகவனோட பேர் இருக்கான்னு பாக்குறாங்க. பார்த்தா ராகவனோட பேரே இல்லை அதுல. யோ என்னையா இது, ராகவனுங்கிறது யாரு? இவரோட அண்ணங்கய்யா, இவர் கூட வண்டியிலிருந்து வந்தவர் அப்படின்னு போது, அட பாவிங்களா, இந்த கேஸ்ல முக்கியமானதே அவன் தான், அவனோட பேரை நீ சேர்க்கல, இந்த லட்சணத்திலேயே விளங்குது நீ எந்த மாதிரி கேஸ் எல்லாம் நடத்துறேன்னு, அடப்போ அப்படின்னு சொல்லிட்டு உடனே ராகவனை கூப்பிடுறாங்க. அப்ப அந்த இடத்துக்கு ராகவன் வந்ததும், சரி சொல்லுங்க அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு போதும் ராகவன் எதுவும் பேசாம நடுங்கிட்டே மாறனை பாக்குறாங்க. அப்போ மாறன் வந்து சொல்லியிருப்பாங்க, நான் சொன்ன மாதிரி அப்படியே சொல்லு, எந்த ஒரு மாற்றமும் இல்லாம அப்படின்னு. உடனே அதை யோசிச்சு பார்த்துட்டு ராகவன் வந்து, ஐயா நாங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு வண்டி ஓட்டிட்டு இருந்தோம், அப்போ நான் வந்து பக்கத்துல இருந்தேன், மாறன் ரொம்ப குடிச்சிட்டு ஓட்டினேன், அப்போ கூட சொன்னேன் டேய் குட்ரா நான் வண்டி ஓட்டுறேன்னு, ஆனா மாறன் தான் கேட்கலையா, கண்ணா பின்னான்னு ஓட்டிட்டு போய் ஆட்டோவில் அடிச்சிட்டான். அடிச்சதுக்கு அப்புறமா வண்டி நிப்பாட்டு காப்பாத்தலான்னு சொன்னேன், ஆனா பதட்டத்துல பயத்துல வண்டி எடுத்துட்டான், இருந்தாலும் ஒரு குற்ற உணர்வா இருந்துச்சு, விட்டுட்டு போற சரியில்லைன்னு மறுபடியும் வந்து பார்த்தா அங்க ரெண்டு பேரையும் காணோம். கேட்டோம், அவங்க ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் அட்மிட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு போதும், பாத்தீங்களாயா இது வந்து எதிர்ச்சியா நடந்த விஷயம், இப்போ வச்சு புரியுதா, இந்த இன்ஸ்பெக்டர் இருக்காருங்க இல்லையா, இதுல எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம நேர்மை நிலைநாட்டுவான் அது இதுன்னு சொல்லி இவர் வாதாடிட்டு இருக்காருங்க ஐயா அப்படிங்கிறதும் இந்த பக்கம் அந்த இடத்துல நீதிபதி வந்து இங்க பாருங்க, இந்த கேஸ்ல வந்து மாறனுக்கு எதிர்ப்பா எந்த ஒரு சாட்சியும் இல்லை, இது எல்லாமே எதிர்ச்சியா நடந்த ஒரு விஷயம், அதனால மாறன் நிரபராதின்னு நான் அவரை விடுதலை பண்றேன் அப்படிங்கிறதும் எல்லாருமே ரொம்ப ஹாப்பி ஆயிறாங்க. ஸோ எல்லாரும் வெளியில வந்ததும் நம்ம வீராவை பாராட்டிட்டு இருக்காங்க. வீரா இன்னைக்கு மாறன் வெளியில வந்திருக்கானா அதுக்கு முழுக்க காரணம் நீதாமா அப்படின்னு இந்த பக்கம் வீரா ஓடி போய் மாறனை கட்டி பிடிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம மாறனும் வீராவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அழுதுட்டு இருக்காங்க. அதான் நான் வெளியில வந்துட்டுல அழாதடி அப்படின்னு சொல்லி மாறன் வந்து வீராவை ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த பக்கம் கண்மணியும் அன்பழகனும் செம டென்ஷன்ல இருக்காங்க. உடனே அன்பழகன் வந்து நம்ம கண்மணியை பார்த்து செம்மையா முறைச்சிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிச்சிருது.